அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி மொறு மொருண்டு பருப்பு வடை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to my channel cook with Nageera. வடைக்கு கால் கிலோ கடலப்பருப்பு ஊற வச்சு எடுத்துருக்குறோம். ஜாரில் பருப்பை போட்டு இப்போ அரைச்சி எடுத்துக்கலாம். அப்படியே கொர கொரப்பாக அரைச்சிக்கிறணும். பருப்புக்கு தேவையான பொருள் அரைச்சி எடுத்துக்கலாம். அஞ்சு மிளகாய், ஒரு துண்டு இஞ்சி, ஆறு பூண்டு பல், தோல் உரிக்கலை, சோம்பு கொஞ்சம் லேசாக ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துக்கலாம். இப்படி கொர கொரப்பாக ஓட்டிக்கிறணும். அதில் போட்டுக்கலாம். ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். மல்லித்தழை அதையும் போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இதை நல்லா பிணைஞ்சிக்கலாம். அப்படியே வடையை தட்டி எடுத்துக்கலாம். அப்படி வச்சு தட்டி தட்டி எடுத்துக்கலாம். வடை தட்டி பிளேட்டில் எடுத்து வச்சாச்சு. இதை நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். இதை பொரிக்கிறதுக்கு கடாய் வச்சுக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ போட்டு எடுத்துக்கலாம். வடையை போட்டு ஒரு சைடு வெந்துருச்சு, திருப்பி விட்டுக்கலாம். நல்லா பொன்னிறமாக ஆகணும். வேகட்டும். வெந்துருச்சு, எடுத்துடலாம். இதையும் போட்டுக்கலாம்.
இது வெந்துருச்சு, திருப்பி விட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் வேகட்டும். வெந்துருச்சு. மீதி வடையும் எடுத்துடலாம். ரெடி ஆயிடுச்சு. இப்போ சூப்பரான மொறு மொருண்டு வடை ரெடி ஆயிடுச்சு. தேங்காய் சட்னி கொஞ்சம் அரைச்சிக்கலாம். தேங்காய் போட்டிருக்கேன், பொட்டுக்கடலை கொஞ்சம் போட்டிருக்கேன், ரெண்டு பச்சை மிளகா, இஞ்சி, உப்பு எல்லாம் போட்டிருக்கோம். அரைச்சி எடுத்துக்கலாம். பருப்பு வடையும் சட்னியும் செஞ்சுருக்கோம். நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.